Hi, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகையை அடகு வச்சுட்டு புதிய நகை வந்து வாங்கலாமா அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 100% நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இந்த மெத்தட் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்வேன். பட் ரிப்பீட்டடாக நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போது என்கிட்ட ஒரு 5 சவரன் இருக்குது, அதை வச்சா நான் எவ்வளோ கிராம்ஸ் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் நான் இதை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் எவ்வளோ கிராம்ஸ் வாங்க முடியும் அப்படின்ட்டு. ஏன் வாங்கக்கூடாது, அதை ஏன் நான் ப்ரிஃபர் பண்ணலை அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எந்த மாதிரி இதில் இருக்கிறவங்க எப்போ வாங்கினா லாபம், எப்படி வாங்கினா லாபம் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த இயர் பார்த்திங்கன்னா கோல்டு வந்து நியர்லி ஒரு 50% கிட்ட நமக்கு வந்து லாபம் வந்து கொடுத்துருக்கு. ஆனால் ப்ரீவியஸ் இயர்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ லாபம் வந்து கொடுக்கல. இந்த இயர் இதை பண்ணியிருந்தால் வந்து லாபம், நெக்ஸ்ட் இயரும் வந்து இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுமா ரேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஷின் மார்க் தான். அது எல்லா ஃபேக்டர்ஸையுமே நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த சுச்சுவேஷன் இதில் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நகை கடன் பற்றி பார்த்தோம்னா, ஒரு கிராமுக்கு 7100 ரூபாயிலேருந்து 7500 ரூபாய் வரைக்கும் தராங்க. நான் கவர்மெண்ட் பேங்க்ஸ் மட்டும்தான் சொல்கிறேன். சில ப்ரைவேட் பேங்க்ஸில் வந்து இதை விட அதிகமான அமௌண்ட் கூட கொடுக்கலாம், ஆனால் வட்டியும் அதிகமாக வரும். நான் வந்து ஒன்லி நேஷ்னலைஸ்டு பேங்க்கான இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜும் கோல்டுக்கு ஒரு கிராமுக்கு எவ்வளோ தருவாங்களோ அதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். 7100லேருந்து 7500 ரூபாய் வரைக்கும் தராங்க. குறைஞ்சபட்சமாக 7100 ரூபாய் தராங்க அப்படின்னு வச்சுப்போம். வட்டி வந்து பார்த்திங்கன்னா 8.5லேருந்து 9.5 வரைக்கும் ஒவ்வொரு பேங்க்குக்கும் வந்து டிஃபர் ஆகும். மேக்ஸிமமே 9.2 அந்த மாதிரி அதுக்குள்ளேயே முடிஞ்சிரும். ஆவரேஜாக ஒரு 9% இன்ட்ரெஸ்ட் ரேட் வருது அப்படின்னு வச்சுப்போம். இப்போ வந்து நியூ கோல்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். அந்த கோல்டுக்கான வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். கோல்டு ஜுவல்லாக வாங்குறீங்கன்னா 10% உங்களுக்கு வேஸ்டேஜ் வரும். காயினாக வாங்கும்போது 2% வேஸ்டேஜ் வரும். ஜிஎஸ்டி ஸ்டாண்டர்டாக 3% வந்து நம்ம கொடுக்கணும். டேரெக்டாக போய் வாங்கினாலும் சீட்டு போட்டு வாங்கினாலும் இந்த ஜிஎஸ்டி நம்ம தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓல்டு ஜுவல்லில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடாது, எனாமல் இருக்கக்கூடாது, பீட்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு கிராமுக்கு நீங்கள் ஆவரேஜாக 7100 ரூபாய் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். 7100 ரூபாய் வந்து உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. இப்போது என்கிட்ட வந்து 5 சவரன் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு 40 கிராம்ஸ் இருக்குது அப்படின்னா 40 கிராம்ஸ்க்கு நான் போய் ப்ளெட்ஜ் பண்ண போகிறேன். ப்ளெட்ஜ் பண்ணும்பொழுது 7100 ரூபாய் ஒரு கிராமுக்கு கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ லோன் அமௌண்ட் கிடைக்கும்னா 2,84,000 ரூபாய் கிடைக்கும் 5 பவுன் நீங்கள் வைக்கும் பொழுது. அப்போ அதுக்கு 9% இன்ட்ரெஸ்ட்னால் ஒரு இயருக்கு 25,560 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். 1 இயர் கழித்து நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இதோட அசல் ப்ளஸ் இதோட வட்டி ரெண்டுமே சேர்த்து 3,09,000 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணுறீங்கன்னா. இல்லை உங்களுக்கு 2 இயர்ஸ் ஆகும் அப்படின்னா ஒரு 51,120 ரூபாய் உங்களுக்கு வந்து வட்டி வரும் 2 வருஷத்துக்கு. ஸோ 1 இயருக்கு வந்து ஒரு கிராம் 1000 ரூபாய்க்கு மேலே ஏறுச்சுன்னா கூட இப்போது ஒரு 1 இயருக்கு வந்து 12 மந்த்ஸாக 25,000 வட்டி அப்படின்னா உங்களுக்கு 2,000 ரூபாய் அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும். இப்போ நீங்கள் நியூ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போது இந்த இன்ட்ரெஸ்ட்டை சேர்க்காம உங்களுக்கு அசல் மட்டும் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 2,84,000 ரூபாய் வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் 5 பவுன் போய் பேங்க்கில் வைக்கும்பொழுது. இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு எப்படி வாங்க முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோல்டு ரேட் வந்து 12,000 ரூபாய் இருக்குது இப்போது அப்படின்னு ஆவரேஜ் நான் கால்குலேஷன் போட்டிருக்கேன். அமௌண்ட் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா 2,84,000 இருக்கும். இப்போது 10% அதுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. ஜுவல்லாக வாங்கும்போது ஆவரேஜாக 20%, 25%லாம் இருக்குது. நான் எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜ் கால்குலேஷன் தான் சொல்கிறேன். அப்போ 1,200 ரூபாய் வேஸ்டேஜ் மட்டும் வரும். கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் சேர்த்து 13,200 ரூபா. அதுக்கு 3% ஜிஎஸ்டி போட்டால் 396 ரூபாய் ஜிஎஸ்டி வரும். அப்போ ஃபைனலாக கோல்டோட மெட்டல் ரேட்டு ப்ளஸ் அதுக்கான வேஸ்டேஜ் ப்ளஸ் அதுக்கான ஜிஎஸ்டி சேர்த்து ஒரு கிராம் வந்து நம்ம 13,596 ரூபாய் கொடுத்து வாங்குவோம். இப்போது 2,84,000 இருக்குது. ஒரு கிராம் வந்து 13,596 வருதுன்னா 20 கிராம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும் ஜுவல்லாக வாங்குறீங்கன்னா. நான் ஜுவல்லாக வாங்கினா தானே இந்த வேஸ்டேஜ் எல்லாமே வருது, அப்போ காயின்னாக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மெட்டல் வேல்யூ 12,000 ரூபாய், 2% வேஸ்டேஜ் வந்து 240 ரூபாய். இப்போ 3%க்கு ஜிஎஸ்டி போடும்போது ஒரு கிராம் வந்து 12,607 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்குகிறோம். அப்போது வந்து 22.5 கிராம் வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும். 5 பவுன் நகையை அடகு வச்சிங்கன்னா காயினாக வாங்கும்போது 22.5 கிராம் காயின் 12,000 ரூபாய் ரேட் இருக்கும்போது வாங்கலாம். இப்போ வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அது நமக்கு அப்போ வந்து லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அந்த அளவுக்கு வட்டியுமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இப்போது நீங்கள் சீட்டு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமான அமௌண்ட் சேர்த்து வாங்கும்போது வேஸ்டேஜ் இல்லாமையும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். வட்டி வந்து நீங்கள் 1 இயரில் மீட்டுற முடியும், இல்லை ஒரு 15 மந்த்ஸில் மீட்க முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்து லாஸ் தான். லோனுன்றது எப்போவுமே வந்து ஒரு ஆபத்தான விஷயந்தான். இப்போ வந்து வட்டியும் அசலும் சேர்த்து 3 லட்ச ரூபாய் வருது அப்படின்னா மாதம் நீங்கள் 25,000 ரூபாய் பே பண்ணீங்க அப்படின்னா தான் 1 இயர்க்குள்ளே உங்களால் அந்த லோனை வந்து க்ளோஸ் பண்ண முடியும். மாதம் உங்களால் 25,000 கட்ட முடியலை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கஷ்டம்தான். இப்போது இல்லை, நான் 40 கிராமுக்கு பதிலாக ஒரு 20 கிராம் ப்ளெட்ஜ் பண்ணிக்கிறேன், 20 கிராம் ப்ளெட்ஜ் பண்ணேன்னா 1.5 லட்ச ரூபாய் தான் வரும். அப்போ என்னால் மாதம் மாதம் வந்து ஒரு 12,500 ரூபாய் கண்டிப்பாக பே பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் சீட்டு கட்டுற மாதிரி அதே டிசிப்ளினோட இந்த லோனையும் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது லாபமாக தான் இருக்கும். பட் இன்கேஸ் கட்ட முடியலை அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்கலாயிடும். இப்போது 20 கிராம் சேவ் பண்ணுறது, இப்போ நீங்கள் ரொம்ப வட்டி கட்டி அதை மீட்டுட்டிங்கன்னா கூட லாபம் தான். அப்படி அதை நீங்கள் மீட்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய லாஸ் தான். அப்போ 20 கிராம் புதுசாக வாங்குறதுக்காக 40 கிராம்ஸ் வந்து நம்ம லாஸ் பண்ணுற மாதிரி ஆகும். ஸோ அதையும் கன்சிடர் பண்ணுங்கள்.
எந்த மாதிரி சுச்சுவேஷனில் யார் வாங்கலாம், இந்த மாதிரி அடகு வச்சுட்டு எப்போ வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 15 மாதத்துலேருந்து ஒரு 20 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நான் வந்து இந்த நகையை மீட்டுற முடியும், அதுக்கான இன்கம் சோர்ஸ் வந்து எனக்கு இருக்குது அப்படின்னா, கோல்டு ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கலாம். இப்போது இந்த இயர் ஸ்டார்டிங்கில் ஒரு 7,500 ரூபாயிலேருந்து 12,000 வந்த மாதிரி இப்போது ஒரு 12,000 இருக்குது இந்த டிசம்பர்லனா, நெக்ஸ்ட்டு ஒரு ஜூனுக்குள்ளே திரும்பவும் வந்து 22,000 போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஷின் மார்க் தான். அது மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கம்மி, போகலாம் போகாமையும் இருக்கலாம். அதனால நீங்கள் பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இப்போது போர் இந்த மாதிரி சுச்சுவேஷனெல்லாம் டக்குன்னு வந்து ரேட் குறையலாம். இப்போ ஜிஎஸ்டி ரெடியூஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி போர் நடக்கும், நிறைய ரீசன்ஸால் கோல்டு வந்து சடனாக ஒரு டவுன்ஃபால் ஆகலாம். ஒரு கிராமுக்கு 1000 ரூபாய் இந்த மாதிரிலாம் வந்து குறையலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் காயின்ஸோ மினிமல் வேஸ்டேஜில் ஜுவல்ஸோ நீங்கள் வாங்கும்பொழுது உங்களுக்கு லாபமாக இருக்கலாம். கையில் பணம் இல்லை, என்னால் வந்து மீட்க முடியும் அப்படின்னா ஜுவல்லை ப்ளெட்ஜ் பண்ணிவிட்டு வாங்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நோ வேஸ்டேஜில் வந்து எனக்கு கிடைக்கிது, கோல்டோட ரேட்டும் கம்மியாக இருக்குது, 1% கூட வேஸ்டேஜ் இல்லாமல் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்பொழுது நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது பீமாவில் கூட லாஸ்ட்டாக போட்டாங்க, ஷாப்லேயே போட்டாங்க வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல் கொடுக்குற மாதிரி. அந்த டைமில் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஆன்லைன்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது, அந்த மாதிரி டைம்லேயும் நீங்கள் இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சிலர் வந்து கிரெடிட் கார்டில் வாங்குவாங்க. நகையை அடகு வைக்காமே கிரெடிட் கார்டில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் சப்ஸ்கிரைபர் கூட எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. இந்த bhimagold.comல அப்பப்போ போடுறாங்க இல்லையா, சண்டே சண்டே, அதில் நான் வந்து போடுறேன் சிஸ்டர். இப்போது நான் ஒரு 2000 to 3000 தான் நான் மாதம் வந்து சீட்டு கட்டுறேன். அந்த சீட்டை நான் கட்டாமல் இப்போ ஒரு 30,000க்கு நான் நோ வேஸ்டேஜில் ஜுவல்லை வாங்கிட்டு சீட்டு கட்டுற மாதிரி மாதம் மாதம் 3000 நான் வந்து பே பண்ணிடுறேன். அப்போ வந்து எனக்கு 10 மாதத்துலேயே முடிஞ்சிடும். இதுவும் நான் 11 மாதம் சீட்டு கட்டிட்டு 3 3000 கட்டிட்டு இந்த மாதிரி 30,000க்குள்ளே ஒரு 3 கிராம் 4 கிராமில் தான் ஒரு பொருள் வாங்குவேன். அதுக்கு நான் இந்த மாதிரி வாங்கிக்கிறேன், மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி உங்களால் ரீபே பண்ணிக்கிற கெப்பாசிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். பட் வந்து சீட்டு கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேவ் பண்ணி வாங்குறது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். மொத்தமாக நீங்கள் ஒரு அமௌண்ட் லோன்லாம் எடுத்து வாங்கும்பொழுது சடனாக ஒரு 500 300 இந்த மாதிரி ஒரு கிராமுக்கு லெஸ் ஆகிடுச்சுனாலும் உங்களுக்கு சம்டைம்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் சீட்டு கட்டும்போது இந்த மாதம் நம்ம ஒரு அமௌண்ட்டில் கட்டுவோம், அடுத்த மாதம் ஒரு அமௌண்ட்டில் கட்டுவோம். ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். என்னை பொறுத்தளவுக்கு லோன் எப்போவுமே வந்து ஒரு டேஞ்சரான விஷயம். நீங்கள் வந்து நகை அடகு வைக்கிறது வந்து பெரிய விஷயங்களுக்காக இல்லை படிப்புக்காக ஒரு இடம் வாங்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ப்ளெட்ஜ் பண்ணலாம். இல்லை ஒரு சீட்டு முடியும் பொழுது இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 5 பவுன் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்க.
சீட்டில் வந்து ஒரு 35 கிராம் 36 கிராம் தான் உங்களுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 4 கிராம் டு 5 கிராம் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஒரு 40 கிராம் மொத்தமாக எடுத்துட முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த 4 to 5 கிராம்ஸ்க்கு நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த 40 கிராமுக்குமே நான் வந்து ப்ளட்ஜ் பண்ணிட்டு தான் வாங்குவேன், திரும்ப திரும்ப நான் வந்து கடன் வாங்கி தான் வாங்குவேன் அப்படின்னு வந்து பண்ணாதீங்க. அது என்றைக்குமே வந்து டேஞ்சர் தான். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சேவ் பண்ணுங்கள். இப்போ நகை ரேட் வந்து அதிகமாகிட்டே போதே, மாதம் மாதம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட, இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 12,000 ரூபாய் வந்து கோல்டு ரேட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு 3 லட்சத்துக்கு வந்து 2,84,000க்கு வட்டி வந்து 25,000 பக்கம் வருது ஒரு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு. அப்போ ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நியர்லி வந்து ஒரு 2,000 ரூபாய் கிட்ட வட்டி வருது. அதில் ஒரு 2,000 ரூபாய் போயிடுது. நீங்கள் நகையாக வாங்கும்பொழுது அதில் மினிமம் ஒரு 1,000 ரூபாய் வந்து வேஸ்டேஜில் போயிடுது. இதுக்கே வந்து 3,000 வந்து எக்ஸ்ட்ரா தான் வருது. ஸோ இந்த கோல்டோட ரேட் வந்து 3,000க்கு மேலே எக்ஸ்ட்ரா போகுமா அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசித்து கன்சிடர் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் இயர் அதாவது 2025ல் வந்து இந்த மாதிரி கோல்டு வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆனதால் 2026லேயும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போது இப்படி இருக்கிற கோல்டோட கிராஃப் வந்து இந்த இயரில் வந்து இப்படி ஏறி இருக்குது அப்படின்னா திரும்பவும் வந்து இதே மாதிரி ஏறும்னு சொல்ல முடியாது. அப்படியே அந்த கிராஃப் வந்து இதே மாதிரியே போயிட்டுருக்கலாம், இல்லை மைல்டாக வந்து ஏறலாம். ஸோ வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா இந்த கிராஃப் வந்து இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடகு வச்சுட்டு எடுக்கிறதுல வந்து பெருசாக வந்து லாபம் வந்து இருக்காது. சடனாக கோல்டு ரேட் இறங்குச்சு அப்படின்னாலோ, இல்லை நீங்கள் காயின்ஸ் இந்த மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்க போகிறீங்க அப்படின்னாலோ, இல்லை வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சீட்டு போடுறத நான் லோன்னா ஈஸியாக முடிச்சிருவேன், 1 இயர் டு 2 வருஷத்துக்குள்ளே முடிச்சிருவேன் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா மட்டும் வாங்குங்க. இல்லாட்டி வாங்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோடய ஒப்பீனியன். ப்ளட்ஜ் பண்ணிவிட்டு வாங்கியிருக்கீங்களா அந்த மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட்டில். பார்க்குற மற்றவங்களுக்கும் அது கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.